அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காலை வேளையில் நாம் ஒரு டவுன் மத்தியில் நம்ம பயணம் செய்கிறோம். காலையில் பாரு, தூறல் விழுது பாரு, மழை வந்துருக்கு பாரு, கண்ணாடி புதுசாக தெரியுதா பாருங்கள், மழை தூறல் விழுது. இப்போ கிட்டத்தட்ட அந்த ஜூலை மாதம் பிறந்ததுலேருந்து நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அவ்வளோ அழகாக ரெண்டு பக்கமும் சாலைகள், நடுவில் பார்த்திங்கன்னா நல்ல மரங்கள் வச்சு அழகாக பண்ணியிருக்கிறாங்க. காலையில் கம்பெனி பஸ்ஸுங்க போய்கிட்டு இருக்கு பாருங்கள். மணி என்ன? மணி ஏழே முக்கா. கம்பெனி பஸ்ஸுங்க போகுது பாரு. எவ்வளோ ஒரு பிஸியான ஒரு ரோடு. காலையில் ஏழரைக்கே எவ்வளோ பிஸியாக இருக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப பிஸியாக இருக்குது ரோடு. நல்லா ஒரு பெரிய ஜங்ஷன், பெரிய ஜங்ஷன் பாருங்கள். இந்த ரோடு ட்ராவல் பண்ணோம்னா எவ்வளோ அழகாக இருக்கா தெரியுமா? ஆனால் ஒன்று பக்கத்தில் இடையூறு நிறைய இருக்குது. இந்த ரோடு பக்கத்துலேயே வண்டிங்கெல்லாம் பாருங்கள், ரோடு பக்கம்லாம் வண்டிங்களே நிப்பாட்டிட்டு அங்கேயே டீ சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே கதையை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஆமாம், நிறைய பூ விற்கிறாரு பாரு இவர். ட்ரிபிள்ஸ் போகிறாங்க பாருங்கள். Bus stop. காலையில் கம்பெனி போகிறவங்கெல்லாம் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கிறாங்க. காலையில் மழைத்தூறல். நம்ம வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடிட்டிங்கு, கட்டு, பேஸ்ட் எல்லாம் கிடையாதுங்க. டைரெக்டாக எடுப்போம். அது எவ்வளோ பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே. அதுக்கு மேலே போச்சுன்னா லா வீடியோ லாங்குன்னு யூடியூப் அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணுறேன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான், பத்து நிமிஷம், பன் பதினோரு நிமிஷம், பன்னெண்டு நிமிஷம்னா ஓரளவுக்கு எடுக்குது. இப்போ குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க கார்ப்பரேஷன். நல்லா வேலைக்கு போகிறவங்க, படிக்க போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே காலையில் ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. ரோடும் பாருங்கள், ரொம்ப பிஸியாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கம் வண்டிங்க வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். எவ்வளோ வாகனங்கள். முன்னாடி பார்த்தீங்கன்னா மாடு படுத்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நேற்று ஒரு மாடு ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிடுச்சு. அதாவது பெரிய வண்டி அடித்தா தான் மாடு செத்து போகும். சின்ன வண்டி அடித்தா சின்ன வண்டியில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் மாடுங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. ஒவ்வொரு வீடியோவிலும் நான் அதிகமாக சொல்கிறது மாடுகளை குறித்த எச்சரிக்கை. மாடுகளை ரோட்டில் விற்கிறார் பாரு வயசான தாத்தா. அவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்கள் ரோடு. ம் அவ்வளோ பிஸியானா அவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்கள்.
நைட்டு நல்ல மழை பெஞ்சதுனால ரோடெல்லாம் பாருங்கள் இன்னும் ஈரமாக இருக்குது. எது எப்படி இருந்தாலும் நாங்கள் வேலைக்கு போயே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க வேலைக்கு போய் தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அது இடி இடித்தாலும் மழை பெஞ்சாலும் வெயில் வந்தாலும் காற்று அடித்தாலும் அது ஒரு ஜான் வயிற்றுக்காக பழைக்க வேண்டியது நிறைய இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் இந்த ரெஸ்டாரண்ட்டுங்க, இந்த ஜவுளி கடைங்க, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுங்க நிறைய ஆயிடுச்சுங்க. எங்கே பார்த்தாலும் நான் ட்ராவல் பண்ணுற எல்லா இடங்களிலும் பார்த்தோம்னா அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஹோட்டல்ஸ் தான். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு வடநாட்டுக்காரர்கள் அதிகமாக வந்தாங்க. அவங்க சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேளையை ஏதாவது சாப்பிடு சாப்பிட்றதுக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்ணுமுன்னா அவங்க இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு வந்துடுறாங்க. ஃபாஸ்ட் ஃபுட்லேயே சாப்பிட்றாங்க. பாருங்கள், மழை பெஞ்சு நல்லா எல்லாம் ஈரமாக இருக்குது. கண்ணாடியிலையும் பாருங்கள், கம்பெனி பஸ்ஸு நிறையா போய்கிட்டு இருக்கு பாருங்கள். கம்பெனி பஸ் எங்கே பார்த்தாலும் கம்பெனி பஸ்ஸுங்களாம் இருக்குது. அங்கே பாருங்கள் சைடில் நிறைய கம்பெனி பஸ்ஸுங்க. இது திருவள்ளூர் காஞ்சிபுரம் மாவட்டம் கம்பெனிகள் நிறைந்த ஒரு மாவட்டமாக இருக்குது பாருங்கள். என்னுடைய பயணங்கள் பார்த்திங்கன்னா பிரதான சாலைகள் அதிகமாக இருக்கும், கிராமப்புற சாலைகளும் ரொம்ப அதிகமாக இருக்கும். கிராமப்புற சாலைகள் வந்து அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு சாலைகளாக இருக்கும். ஏன்னா மக்கள் பாவம் ஒவ்வொரு நாளும் போயிட்டு வர்றது பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ ஒரு கடினமான சூழ்நிலையிலும் இப்படி ஒரு வாழ்க்கை போராட்டத்தை போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குங்க. நான் நான் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வருஷம் நான் அரசு உத்தியோகம் பண்ணேங்க. அரசு உத்தியோகம் பண்ணிவிட்டு இப்போ தான் ஒரு வீடு ஒன்று கட்டுறேன். அது கவர்மெண்ட் வேலை ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிறேன் நான். கடந்த முறை ஜம்மு காஷ்மீர் பஞ்சாப் எல்லாம் போனேன். நான் அப்போது வீடியோ நான் வந்து ஆரம்பிக்கல, அப்போல்லாம் யூடியூப் நான் ஆரம்பிக்கல. அதனால் அவ்வளோ அந்த நேரத்தில் யூடியூப் குறித்து எனக்கு அவ்வளோவா தெரியாது. அப்புறம் தான் ஒரு சிலர் சொன்னாங்க, நீங்கள் போகிற இடமெல்லாம் வீடியோவாக எடுத்து போட்டால் மக்களுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. என்னப்பா என்னுடைய முகங்கூட உங்களுக்கு அதிகமாக தெரியாது. நீங்கள் ரசிக்க வேண்டிய இடங்கள், நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள், உங்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் மட்டும் கொடுக்கணுன்னு தான் இந்த மரியா விளாக்ஸினுடைய ஒரு அதாவது ஒரு கடமையாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மக்கள் எல்லா இடத்துலையும் எல்லா இடங்கள்லையும் பயணம் செய்ய முடியாது இல்லையா? ஸோ நாம் இந்த போல் ஒரு சேனல் மூலியமாக நீங்கள் நிறைய பார்க்கலாம். மழை பாருங்கள், மழை தண்ணி, மழை பெய்து தண்ணி நிறைய இருக்குது பாருங்கள். நம்ம போடுற வீடியோவில் அதிகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடுங்க அதிகமாக வரும். ஆனால் இப்போ நான் வாத்து காமிக்க போகிறேன் பாருங்கள். வாத்து பண்ணையெல்லாம் இங்கே இருக்குது. போகிற வழியில் வாத்து பண்ணை நிறைய ஆயிரக்கணக்கான வாத்து இருக்குங்க. இந்த மாடு வருது பாருங்கள். நம்ம நின்று தான் போய் ஆகணும்.
ரொம்ப டிசிப்ளினுங்க மாடு, தானாக அதுவே ஒதுங்கும். நல்லா வழி விட்டு வழி விட்டு பிளவு போகுது பாருங்கள். வேறு எவ்வளோ அழகாக விலகுது பாருங்கள். இது வந்து மேயிற மாடுங்க, ரோட்டில் நிற்கிற மாடுங்க. ஐயோ அது ரொம்ப கொழுப்பெடுத்த மாடுங்க, அது நகரவே நகராது. அது ரொம்ப கஷ்டம், வண்டி ஓட்டுறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த சாலையில் உட்காந்துருக்கிற மாடு. மேயிற மாடு வந்து பிரச்சனை இல்லைங்க, அது போக்கில் மேய்ச்சலுக்கு போகும், மேய்ஞ்சிட்டு அது போக்கில் வரும் போகும் வழியை நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது, அது போக்கில் போய்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த ரோட்டில் வேணுமுன்னே உட்காருது பாருங்க. அதை ரெகுலர் அந்த மாட்டு ஓனருங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதுலேயே விட்டுருவாங்க, சாலையிலே கிடக்கும் அது. மழை இல்லை வெயில் இல்லை எல்லா இடத்துலையும் அப்போ தான் கிடக்கும். ஸோ அந்த மாதிரி மாடுங்க தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம போகணுங்க. பத்து நிமிஷத்துக்கு மேலே நம்ம வீடியோ போட முடியாதுங்க. ஏன்னா போட்டோன்னா your video is long அப்படின்னு கட் ஆகிடுது, அது அப்லோட் ஆக மாட்டேங்குது, யூடியூப் எடுத்துக்க மாட்டேங்குது. அதனால் பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம பத்து பதினோரு நிமிஷம் இருந்தால் போதும். மற்ற மழை தண்ணி பாருங்கள், மழை பெஞ்சு தண்ணி போகுது பாருங்கள் ரோட்டில். கடம்பத்தூர் பேரம்பாக்கம், அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சத்தரை அப்படின்ற ஊர் இருக்குது. கடம்பத்தூர் கிட்ட நல்லா டெவலப்பிங் பிளேஸ், ஏன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. பேரம்பாக்கம் நல்ல ஒரு டெவலப் பிளேஸு. அதாவது வெறும் ஒரு பெரிய கிராமம் மாதிரி, டவுன் கூட கிடையாது, பெரிய கிராமம் மாதிரி இது. நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு இடம். சாலைகள்லாம் பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப இதமாக நல்லா இருக்குது, சூழ்நிலை கூட நல்லா இருக்குது. மழைத்தோறல் விழுந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி பாருங்கள், நைட்டு நல்லா மழை பெஞ்சுது, சரியான காற்று மழை. அதனால் எங்கே பார்த்தாலும் தண்ணி இருக்குது பாருங்கள். இதே வீடியோவிலே அடுத்து பார்ட்டு டூ போடுவேங்க. அதில் நீங்கள் வாத்து பார்க்கலாம். வாத்து நான் சொன்னேன் இல்லைங்களா, வாத்து நல்லா இருக்கும். நிறைய ஆயிரக்கணக்கான வாத்துங்க இருக்குங்க. அந்த வாத்து வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். இது முடியும் போது வாத்து காமிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நம்ம அது அடுத்த ரெண்டாவது பாகத்தில் நாம் வாத்துக்களை பார்க்கலாம். கடந்த முறை நாம் சுங்கோசத்திரம் டு வாலாஜா எடுத்தப்போ நிறைய ஃபேக்ட்ரி எல்லாம் இருக்குன்னு எடுத்தோம். நல்லா அழகான வீடியோங்க. என்ன பிரச்சனை ஆச்சுன்னாக்கா வீடியோ லாங்குன்றதுனால யூடியூப் அக்செப்ட் பண்ணல. அதனால் அந்த வீடியோவை எடுத்துகிட்டு ஒன்றுமே பண்ண முடியல. அப்ஸ் அப்லோட் ஆனது டெலீட் ஆகிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. இந்த பக்கம் பாருங்கள், ரெண்டு பக்கம் தண்ணி பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பயிர் வைக்கிற இடம். இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஏரி பாருங்கள், ரொம்பிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக நல்லா பாருங்கள், ஏரி ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. இந்த பக்கம் தான் வாத்துங்க ஓட்டுன்னு வருவாங்க. ஏன்னா மழைக்காலம் இல்லையா, ஏரிங்க எங்கெங்கே தண்ணி இருக்கோ அங்கே தான் அந்த வாத்துங்க நல்லா மேயும். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் அந்த விளாக் போடுறேன் நான். நான் போகிற இடம் ரசிக்கிற இடங்கள் நீங்களும் ரசிக்கணுன்ற ஒரு ஆசையோடு போடுறேன். ஸோ நீங்கள் பார்த்து ரசிக்கலாம்.
இயற்கை நல்ல கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு கொடைங்க. இந்த இயற்கையை வந்து அசைக்கவே முடியாது பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இயற்கை. இப்போ நான் வாத்துன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை தெரியுது பாருங்கள். அந்த வாத்துடைய அந்த கூடாரங்கள், அந்த ப்ளூ கலரில் அடிச்சிருக்கிறாங்க பாருங்கள், வாத்தினுடைய கூடாரம். இந்த கெட்ட காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? வாத்து, இந்த வாத்து கூடாரங்கள் அதுதான். நல்லா பாருங்கள், பாருங்கள் வாத்து தெரியுதுங்களா? அப்படியே இந்த பக்கம் பாருங்கள்.